meezantv Tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில இரண்டு மனிதர்கள் பற்றி தான் பேச போறேன். மனிதநேயம் மிக்கவர்கள். இவர்களுக்கு இன்று கிடைத்த அங்கீகாரம் என்ன என்பதுதான் இன்றைய காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல நாடு அறிந்த ஒரு விஷயம்தான் வந்து தௌலகல பிரதேசத்துல வந்து ஒரு குடும்ப தகராறு காரணமாக வந்து சொந்த மச்சானால மைனி கடத்தப்பட்டு அந்த ஒரு சம்பவத்தை தூர இருந்து பார்த்திருந்த அர்ஷாட் அகமது என்று சொல்றவர் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில தன்னுயிரை பணயம் வைத்து அந்த வாகனத்துக்குள்ள ஏறி பயங்கரமாக போராடி அந்த பெண் குழந்தையை காப்பாத்துறதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை எடுத்ததை நீங்க எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பாராட்டி கௌரவிச்சு இது ஒரு மனிதநேய மனிதநேயம் மிக்க ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக கொழும்பு பல்கலைக்கழகம் கண்டதனால என்னவோ அவருக்கு சில தினங்களுக்கு முன்னால ஒரு விருதினை கொடுத்து கௌரவப்படுத்தியது. அந்த விருது பெற்றவர்களை பார்க்கின்ற பொழுதோ நாட்டிற்காக துறை சார்ந்தவங்க பல ஆண்டுகள் தம்மை அர்ப்பணித்து இந்த நாட்டுக்காக சேவை செய்தவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வழங்கப்பட்ட அந்த கௌரவ விருது விழால அர்ஷாடுடைய பேரும் கூறப்பட்டு அர்ஷாடுக்கும் பௌத்த மத ஒரு தலைவரினூடாக அந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே உண்மையிலே ஒரு காத்திரமான பணி என்பதனாலும் இதுதான் மனிதனுக்குள் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதனாலும் தான் பல்கலைக்கழகம் வந்து வாழ்நாள் சாதனையாளர்களோட இளம் வயது அர்ஷாத் உயிரை பணயம் வைத்து இப்படியான ஒரு வேலையை செய்ததுனால அந்த பல்கலைக்கழகம் அர்ஷாடையும் நினைவு கூர்ந்து அவருடைய சாதனையையும் கௌரவித்து இந்த விருதை வழங்கியிருக்கிறது. எனவே அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு ஒரு கணம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு உண்மையிலே இப்படியான ஒரு பணியை அர்ஷாத் எதையும் எதிர்பார்க்காமல் ஹீரோவிஷம் இல்லாமல் சக ஒரு சகோதரியாக நினைத்து இந்த ஒரு வேலையை அவர் செஞ்சு முடிச்சார் என்பதுதான் எமது பார்வை. அதுதான் அவருடைய மனோநிலையுமாக இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை அவங்க பாராட்டி இருந்தது வாழ்த்துக்குரிய விஷயம். இதே சந்தர்ப்பத்துல வந்து இந்த குழந்தை கடத்தப்பட்டது குறித்து அர்ஷாட் இந்த போராட்டம் செய்யற அந்த சந்தர்ப்பத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போற வழியில ஒரு போலீஸ்காரர் இந்த சம்பவத்தை பார்க்கிறாரு. அர்ஷாத் வெளியில விழுகிறதும் அர்ஷாத் உதவிக்காக கூப்பிடுறதையும் பார்த்த அந்த போலீஸ் உத்தியோகத்தர் உடனடியாக அந்த காரை துரத்தி கொண்டு போனார் இல்லையா? இந்த துரத்துதல் சம்பவத்துக்கு பின்னால மீடியாக்கள் சொல்லப்படாத இன்னொரு விஷயமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் துரத்திட்டு போற இந்த சந்தர்ப்பத்துல வந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொன்னது இந்த போலீஸ் உத்தியோகத்தர். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் திகதி ஆகும் பொழுதே அவங்களுக்கு வந்து அந்த தௌலகல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கடிதம் வருது. அந்த ஆர்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தௌலகல போலீஸ் ஓஐசி அவங்க உடனடியாக பணி இடைநிறுத்தம் செய்யப்படுவதாக ஒரு அறிவித்தலும், அன்றைய நாள் வந்து சிறுவர் பெண்கள் பாதுகாப்பு பிரிவுல பணியாற்றி கொண்டிருந்த பெண் அத்தியட்சகர், போலீஸ் அத்தியட்சகர் உடனடியாக அவங்களுக்கான ஒரு டான்சர் அடிக்கப்பட்டிருந்தது. அதே போல குற்றத்தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த ஒரு போலீஸ் அத்தியட்சகருக்கும் ஒரு டான்சர் அடிக்கப்பட்டிருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போலீஸ் உத்தியோகத்தர் உடனடியாக போன் பண்ணி சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு குழந்தைய கடத்திட்டாங்க, இந்த கடத்தல் விவகாரம் இந்த பாதையினூடாக பயணிக்கிற அந்த வாகனம் என்று சொன்னதுக்கு எந்த ஒரு எக்ஷனும் எடுக்காம வளம மாதிரி பார்த்து கொள்ளலாம், போனவ வந்துருவா அப்படின்னு என்ன ஒரு அமைப்புல அவங்க அலட்சியமாக இருந்ததுனால கடமையை செய்ய இல்லை என்ற காரணத்திற்காக இவங்களுக்கான இடைநிறுத்தமும் அதே போன்ற டான்சரும் வந்ததாக போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயமும் அங்கு நடந்து முடிஞ்சிருக்குது. உண்மையில அர்ஷாத் ஒரு சாமானிய மனித உயிரை பணயம் வைத்து அந்த ஒரு பெண் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு எடுத்த முயற்சி பாராட்டுறது போலவே இந்த ஒரு விஷயம் வந்து பணம் பெற்று சம்பாத்தியம் பெற்று தொழிலுக்கு அமர்த்தப்பட்டவங்க இப்படியான ஒரு விஷயத்துல அசமந்த போக்காக இருந்ததுன்றது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புங்குடு தீவு வித்யா ஒரு பாடசாலை மாணவி கூட்டு பாலியலினூடாக இறந்த சம்பவம் உலகறிந்த ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்துல அந்த தாய் வந்து மாலையாக என் குழந்தை வரல அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டாங்க. அவங்க என்ன பண்ணினாங்க, போனவ வருவா அப்படின்னு சொல்லி அசம்பந்த போக்குல சும்மா இருந்தாங்க. அடுத்த நாள் தாயும் சகோதரனும் கூட இருந்த நாயும் சேர்ந்துதான் வித்யாவை கண்டெடுத்தாங்க. எனவே இந்த ஒரு விஷயத்திலும் அப்படியான ஒரு அசம்பந்த போக்கத்தான் போலீசார் கடைபிடிச்சாங்க. இருந்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராததுனால இந்த ஒரு விஷயம் வந்து வெறும் டிரான்ஸ்ஃபரோட முடிஞ்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. சரி, அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து சில மாதங்களுக்கு முன்னால தம்புள்ள மார்க்கெட்ல வந்து ஒரு மூடை தூக்குற ஒரு நாட்டாம தொழில் செய்கின்ற முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு குடும்பஸ்தர் வழமை போல அவருடைய பணிகளை செஞ்சுட்டு இருந்தாரு. ஏதோ ஒரு பை இருப்பதை கண்டாரு, தூக்கி பார்த்தாரு. அதுல நிறைய பணம் இருப்பதை உணர்ந்து திறந்து பார்த்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. உடனடியாக அங்கிருக்கின்ற வர்த்தக சங்கத்தை அணுகி இந்த பணம் எனக்குரியதில்லை, இந்த இடத்துல இப்படி எடுத்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த கண்டெடுக்கப்பட்டது. இதை முறையாக ஒப்படைச்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து உரிய தரப்புக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த கொடுக்கிற சந்தர்ப்பத்துல அது சம்பந்தமா கருத்து தெரிவிச்ச அந்த வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் கண்ணீர் மல்க பேசியிருந்தார். காரணம், இப்படியான மனிதர்கள் இல்லாத உலகத்துல அன்வர் இப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சது என்ற ஒரு சந்தோஷகரமான ஆனந்த கண்ணீரை வடிக்கிறத பார்க்க முடிஞ்சது. உண்மையிலே அன்வர் ஒரு கூலி தொழிலாளி. அன்வருக்கு பண தேவை என்பது தலைக்கு மேல இருந்த ஒரு விஷயம். காரணம், அன்வர் அக்குரண பிரதேசத்துல வந்து வாடகை வீட்டுல இருக்கிற ஒருவர், மூணு குழந்தைகள், குழந்தைகளுடைய கல்வி, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையோட வாழுகின்ற அன்வர் கண்ணில் பட்ட அந்த நான்கு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாவை, இது நமக்கு இது இல்லை, இது யாரோ கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைத்த பணம், இது அவர்களுக்கு தான் போய் சேரணும் என்ற மனித நேயம் என்பது அது முத்து மரகதம் மாணிக்கம் இவைகளுக்கு மேலே என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. நினைச்சிருந்தால் யார் கண்ணுக்கும் தெரியாமல் அன்வர் அதை சொந்தமாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யல. ஆனா இப்படியான மனிதர்களை உலகம் கண்டுக்கிறதுல ஏமாத்துறவன் ஹீரோ, அடாவடித்தனம் செய்கிறவன் ஹீரோ, மக்களுக்கு துரோகம் செய்கிறவன் ஹீரோ. ஆனா இப்படியான ஹீரோக்களை சமூகத்துல காண முடியல. ஆனா இப்படியான மனிதநேயம் உள்ளவங்களை வாழ்த்துறதுக்கு கூட நமக்கு மனசு கிடையாது. ஆனால் அங்கிருக்கின்ற அக்குர்ண வெல்ஃபேர் சொசைட்டி என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக அர்ஷாதை அணுகி ஐம்பதனாயிரம் பணப்பரிசையும் கொடுத்து விட்டு, இதே போன்று அன்வர் யார் என்று தெரியாமல் இருந்தது அவர்களுக்கு உடனடியாக வெல்ஃபேர் சொசைட்டியினுடைய உப தலைவர் சூட்டி பிரதர், இது யாரு, இப்படியான விஷயத்தை செஞ்சவர் யாரு, அவர் மிகப்பெரிய ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மனிதர் இல்லையா, இவரை தேடணும் என்று சொல்லி சூட்டி பிரதர் தேட ஆரம்பிச்சார். பார்த்தா அவருடைய ஊரை சேர்ந்தவர் என்பது அதுக்கு பிறகுதான் சூட்டி பிரதருக்கு தெரிஞ்சது. உடனடியாக அவர் என்ன பண்ணினார்னா, இவருக்கு ஏதாவது பண்ணணும், இவரை வாழ்த்தணும், இவரை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் இறங்கினாரு. அவர் என்ன பண்ணினார்னு கேட்டால், இந்த ஒரு விஷயம் குறித்து அவர் சார்ந்தவர்களோட எல்லாம் பேசி இப்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்வர் பிரதர் வாடகை வீட்டுல இருக்கிறது பொருத்தம் இல்லை, காரணம் இவர் ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு மனிதர் அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு ஏட்டிக்கு போட்டியாக இவருக்கு காணி வாங்கி கொடுப்பதற்கும் வீடு கட்டி கொடுப்பதற்கும் அதே போன்று இவரை ஜப்பானுக்கு அனுப்புவதற்குமான அனைத்து வகையான விஷயங்களையும் சூட்டு பிரதர் சார்ந்த நோமான் ஹாஜியார் போன்றவர்கள்லாம் இந்த களத்தில் இறங்கி இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க என்பது அன்வருக்கு அன்வர் பிரதருக்கு கிடைச்ச அங்கீகாரம் அல்ல, அவருக்குள் இருக்கின்ற மனித நேயத்துக்கு கிடைத்த அங்கீகாரமும். இப்படியான மனிதர்களை தான் உலகம் தேடுது என்ற ஒரு விஷயத்தை எமக்கு பார்க்க முடியுது. கோல் பெயிண்ட் நிறுவனத்தினுடைய மூன்றாவது கிளை ஆரம்பிக்கின்ற அந்த ஃபங்க்ஷன்ல இவங்க கௌரவ அதிதிகளாக யாரை கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்வர் பிரதரையும் அதே போல வந்து ஆஹ் அர்ஷாத் அகமதையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தி ரொக்க பணமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இரண்டு பேருக்கும் கொடுத்துட்டு சூட்டி பிரதர் அவர பங்குக்கு ஒரு தரமான பரிசுகளையும் வழங்கியதையும் பார்க்க முடிந்தது. இது மட்டுமல்ல, உண்மையிலே இது போன்ற மனிதநேயம் உள்ளவர்களை உருவாக்குகின்ற பணி, அவர்களை வாழ்த்துகின்ற பணி, உலகுக்கு சொல்லுகின்ற பணி உருவாக்கப்பட வேண்டும். காரணம், சுயநல மிக்க உலகத்துல இப்படியான மனிதநேயம் உள்ள மனிதர்கள் அருகி போற இந்த காலத்துல இவங்களை வெளியே சொல்றதுனால ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷனை வாழணும் என்ற ஒரு ஆசை பிறக்கும் என்பதனால் தான் meezantv இவர்களை பற்றி இன்று பேச நினைத்ததுக்கான காரணம் கூட. அது மட்டுமல்ல, சூட்டு பிரதருடைய பணிகளை கடந்த காலங்களை பார்க்க முடிந்தது. எல்லா வகையிலும் கஷ்டப்படுகின்றவர்களுக்கான உதவி ஒத்தாசைகளை செய்வதிலே சூட்டி பிரதர் அவரை சார்ந்த அக்குர்ண வெல்ஃபேர் சொசைட்டி முன்னின்று உழைக்கதை பார்க்க முடியுது. வாழ்த்துக்கள். உங்கள் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய பொருளாதாரத்திலும் அல்லாஹ் மென்மேலும் அபிவிருத்தி தர வேண்டும் என்று கூற்றோடு, அது மட்டுமல்லாம வைத்தியசாலை தரமாக இருக்க வேண்டும். வசதி படைத்தவர்கள் தனியார் மருத்துவமனைகளை சிகிச்சை பெறாங்க, சாமானிய மக்கள் வைத்தியசாலைக்கு போறாங்க. இந்த நிலை மாறி அனைவருக்கும் தரமான மருத்துவம் அக்குர்ணையில கிடைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட அக்குர்ணையினுடைய ஜியா ஹாஸ்பிட்டலினுடைய அபிவிருத்தி சங்கத்தினுடைய பொறுப்புதாரியாக இருக்கின்ற இந்த சூட்டி பிரதர் அவருடைய இணைந்த அந்த சமூகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கிட்டத்தட்ட அந்த வைத்தியசாலைக்கு ஆறு கோடிக்கும் அதிகமான அளவு பௌதிக வளங்களையும் மருத்துவ வளங்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக meezantv பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்களா, மருத்துவம் என்றது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்பதனாலும் அது உடல் உயிரோடு சம்பந்தப்பட்டதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதனால இப்படியான பணிகளை செய்வது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுல பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. அழகான முறையில பெயிண்டிங் அடிக்கப்பட்டிருக்குது, அழகான முறையில சேவை வழங்குவதற்கான எல்லா வகை ஆயத்தங்களும் செஞ்சிருக்கிறாங்க, ஏசி போட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அழகழகான கதிரை சேர்ஸ் போடு போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இது போல எல்லாத்துக்கும் மேல ஒரு ஓடொண்டை வந்து அவங்க அங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தோட அங்க தங்கி சிகிச்சை பெறலாம். நான் நினைக்கல அரச மருத்துவமனைகள்ல வந்து இப்படியான வசதிகள் எங்கேயும் இருக்கும் என்று. ஆனா அக்குரண மக்கள் அவர்களுடைய உதவியினூடாக இந்த அபிவிருத்தி சங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா தனி ஓடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குடும்பத்தோட நோயாளியோட உட்கார்ந்து அவங்க ஆறுதலாக அந்த நோயாளியை கவனிச்சிக்க முடியும் என்பதனாலும் இறுதி தருவாயில சொல்லிடுவாங்க, இதுக்கு மேல வைத்தியம் சிகிச்சை பயனளிக்காது, வீட்டில் கொண்டு போய் பாருங்க அப்படின்னு. அப்படியானவர்களையும் அங்க வச்சு மருத்துவ வசதியோட சேர்ந்து இறுதி நேரங்களை கழிக்கிறதுக்கான வாய்ப்பையும் அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக meezantv பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறை மிக முக்கியமானது. ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னாங்க, உன்னுடைய மார்க்கம் சார்ந்த தெளிவினை பெறுவதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு, விளக்கம் சொல்லுவதற்கு ஆலிம் இல்லாத ஊரில் வாழ்ந்து விடாதே. அதே போல உன் உடல் ஆரோக்கியம் குறித்து ஆலோசனை சொல்ல வைத்தியர் இல்லாத ஊரிலும் வாழ்ந்து விடாதே. இதுக்கு பங்களிப்பு செய்கின்ற அந்த மனிதர்களை கண்டிப்பாக நாங்கள் வாழ்த்தியாக வேண்டும். இது போன்ற பணிகளை நாம் இணைந்து செயலாற்ற வேண்டும். எனவே இப்படியான விஷயங்களை செய்து கொள்வதனால் மக்களுக்கு தரமான சேவையை வழங்கலாம் என்ற ஒரு விஷயம் மட்டுமல்ல, இப்படியான விஷயங்களை வெளியே மக்களிடையே கொண்டு செல்வதன் மூலம் நிச்சயமாக நல்ல மனிதர்கள் உருவாக முடியும். இது கூட சில மனிதர்களுக்கு மோட்டிவேஷனாக அமையக்கூடும். எனவே நம்ம சமூகத்தில் உள்ளவர்களும் இது போன்ற நல்ல விடயங்களை செய்கின்றவர்கள், அன்வர் போன்றவர்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து அவர்களையும் வாழ்த்தி நீங்கள் செய்தது சாதனை என்பதை சொல்லி ஒரு உந்து சக்தியை கொடுக்கிற மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடும் வேண்டுதலோடும் மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.